வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. சில ஆன்மீகவாதிகள் சொல்வார்கள் கனவு காணுங்கள் என்று. பெரும்பாலான சாதனையாளர்கள் சொல்வார்கள் கனவு கண்டு அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று. ஒவ்வொரு மனிதனும் தூங்கி விழிக்கும் பொழுது கனவு காண்கிறான். அந்த கனவை அவன் சில நாட்கள் நினைவு வைத்திருக்கிறான், சில சில வருடங்கள் கூட நினைவு வைத்திருக்கிறார்கள். பலர் கனவு கண்ட உடனே மறந்து போகிறார்கள். சிலருக்கு அவர்கள் கண்ட கனவு பலிக்கிறது. அதன் பின் தான் கண்ட கனவு பலித்து விட்டதாக அவர்கள் சொல்வார்கள். ஆனால் ஒரு கனவு, அது கற்றத்தன்ன தொழில் ஒரு பெண்ணை கோடீஸ்வரியாக்கி இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? ஆம், தான் கனவில் கண்ட ஒரு தொழில் மூலம் மிகப்பெரிய கோடீஸ்வரியான ஒரு பெண்ணை பற்றித்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக கடலை கடை சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்தடையும்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
கனவால் கோடீஸ்வரியான பெண், Black heritage madam C J Walker. தனது சொந்த உழைப்பால் மல்டி மில்லியனராக மாறிய முதல் கருப்பின பெண்மணி என்ற பெருமைக்குரியவர் அமெரிக்காவில் வாழ்ந்த திருமதி சி ஜே வாக்கர் என்பவராவார். இந்த சாதனைக்காக இவரது பெயர் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவின் வெர்ஜீனியா மாகாணத்தில் புகையிலை தோட்டங்களில் இவரது பெற்றோர் அடிமைகளாக வேலை பார்த்து வந்தனர். இவரது முன்னோர்கள் ஆப்பிரிக்காவில் சிறைப்பிடிக்கப்பட்டு அமெரிக்க முதலாளிகளுக்கு அடிமைகளாக விற்கப்பட்டவர்கள். மூன்று தலைமுறைகளாக அடிமை வாழ்க்கை. வாக்கர் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டில் பிறந்தார். இவர் பிறப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர்தான் அவரது பெற்றோர்களுக்கு அடிமைத்தழையிலிருந்து விடுதலை கிடைத்திருந்தது. எனவே வாக்கர் பிறந்தபோது அவர் ஒரு சுதந்திரமான கருப்பின குழந்தையாகவே பிறந்தார். சிறுமியாக இருந்தபோது முதலில் முதலாளியின் பண்ணையில் பெரியவர்களுக்கு உதவியாக எடுபிடி வேலைகளை செய்து வந்தார். சற்றே வளர்ந்தபோது முதலாளியின் வீட்டில் துணிகளை துவைக்கும் வேலை தரப்பட்டது. அவரது இருபதாவது வயதில் முதலாளியின் வீட்டில் சமையற்காரியாக பதவி உயர்வு கிடைத்தது. அவர் அடிமை இல்லை என்பதால் சிறுவயது முதலே அவர் செய்த வேலைகளுக்கான சம்பளம் தரப்பட்டது. அதில் ஒரு பைசாவை கூட செய்யாமல் சேர்த்து வைத்தார். வாக்கர் தனது இருபத்து நான்காவது வயதில் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்றில் சொந்தமாக நிலம் வாங்கினார். வெர்ஜீனியா மாகாணத்தில் முதல் முதலாக சொந்தமாக நிலம் வாங்கிய கருப்பின பெண்மணி இவர்தான். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் இவருக்கு தலையில் ஏற்பட்ட ஒரு நோய் தொற்றினால் கேசம் வெகுவாக உதிர துவங்கியது.
பல மருத்துவர்களை பார்த்தார். பல மருந்துகள், தலைக்கு தேய்க்கும் எண்ணெய்கள் என மாற்றி மாற்றி தந்தனர். பலன் எதுவுமில்லை. மிகுந்த மனத்துயரத்தில் இருந்த வாக்கருக்கு ஒரு நாள் இரவு கனவொன்று வந்தது. அந்த கனவில் கருப்பின பெரியவர் ஒருவர் வந்தார். வாக்கருக்கு இருக்கும் பிரச்சனையை தீர்க்க ஒரு மருந்து கலவையை செய்யும்படி கூறினார். பல மூலிகைகள், சில தாதுக்கள் ஆகியவற்றின் பெயரை கூறி ஒவ்வொன்றும் எத்தனை எத்தனை கிராம் சேர்க்க வேண்டும், எவ்வாறு தயாரிக்க வேண்டும் என்ற விவரங்கள் அனைத்தையும் விரிவாக கூறினார். தூக்கம் கலைத்தெழுந்த வாக்கர் உடனே அந்த விவரங்கள் அனைத்தையும் குறித்து வைத்துக் கொண்டார். பல நாட்கள் பெரியவர் கூறிய மூலப்பொருட்களை தேடி அலைந்தார். பெரும்பாலானவை கிடைத்துவிட்டன. நான்கு மூலிகைகள் மட்டும் கிடைக்கவில்லை. இனி என்ன செய்வதென்ற குழப்பத்துடன் தூங்கச் சென்றார் வாக்கர். மீண்டும் கனவில் அதே முதியவர் வந்தார். கவலைப்படாதே, இந்த நான்கு மூலிகைகளும் அமெரிக்காவில் கிடைக்காது, ஆப்பிரிக்காவில் மட்டுமே கிடைக்கும் என்றார் அவர். ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு வியாபாரியின் பெயரையும் முகவரியும் கூறி அவரை தொடர்பு கொள், அவை கிடைக்கும் என்றார். அடுத்த நாளே கனவில் பெரியவர் கூறிய நபருக்கு கடிதம் எழுதினார் வாக்கர். விரைவிலேயே மூலிகைகள் கப்பலில் வந்து சேர்ந்தன. அவற்றைக் கொண்டு கனவில் கூறியபடியே ஒரு தைலத்தை தயாரித்தார் வாக்கர். அதை தலையில் தினமும் தடவினார். சில நாட்களிலேயே நோய் தொற்று சரியாகிவிட்டது. இரண்டு மாதங்களில் கூந்தல் அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரத் துவங்கியது. கேச முதிரும் பிரச்சனை இருந்த சில நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த தைலத்தை வாக்கர் கொடுத்து பரிசோதித்தார். அவர்களுக்கும் மிக விரைவில் அடர்த்தியான கேசம் வளரத் துவங்கியது. இந்த தைலம் வேண்டுமென கேட்டு பக்கத்து ஊர்களிலிருந்தும் கூட மக்கள் வரத் துவங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி நான்காம் ஆண்டில் தனது சொந்த நிலத்தில் ஒரு சிறிய கட்டடத்தை கட்டி சிலரை வேலைக்கு அமர்த்தி பெரிய அளவில் தைலத்தை தயாரிக்க துவங்கினார் வாக்கர். ஓரிரு வருடங்களிலேயே அமெரிக்கா முழுவதும் வாக்கரது தைலம் விற்பனையில் சக்கை போடத் துவங்கியது. இந்த தைலத்தோடு நிறுத்திக் கொள்ளாமல் வேறு பல அழகு சாதனங்களையும் தனது தொழிற்சாலையில் உற்பத்தி செய்ய துவங்கினார் வாக்கர். அனைத்தும் மக்களிடையே பெரும் ஆதரவை பெற்றன. அடிமை பெற்றோரின் மகளாக பிறந்த, பெரிய படிப்பறிவு எதுவுமில்லாத வாக்கர் தனது முப்பத்தைந்தாவது வயதிலேயே பெரும் பணக்காரியாக மாறியிருந்தார். அவரது நிறுவனமும் அமெரிக்காவின் மிகப்பெரிய அழகு சாதன நிறுவனங்களில் ஒன்றாக மாறியிருந்தது. இவை அனைத்திற்கும் மூல காரணமாக வாக்கர் கண்ட ஒரு கனவே இருந்தது என்பதுதான் மிகவும் ஆச்சரியமான ஒரு செய்தி.
இப்ப சொல்லுங்க, கனவு சிலரை வழிநடத்துகிறதா இல்லையா என்று. உங்களுக்கும் அதுபோல் கனவு வந்திருக்கிறதா? அதை பற்றிய உங்களது அனுபவங்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வேறொரு சுவாரஸ்யமான நிகழ்வோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.